வாழ்க்கையில் உயரிய லட்சியமெல்லாம் வைத்துக்கொண்டு நடுவிலே கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு மயங்கி எறும்பு கூட்டம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறிய கதை என்ன தெரியுமா இதுக்கு? ஒரு முறை கோவிலுக்கு போன ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒவ்வொரு நாளும் தயாரிக்கிற பிரசாதங்களை எல்லாம் எங்கிருந்தோ வருகிற எறும்புகள் மொய்த்து விடுகின்றன, கடவுளுக்கும் படைக்க முடியவில்லைங்க, பக்தர்களுக்கும் கொடுக்க முடியவில்லை என்று முறையிட்டனர் மக்கள். இதை கேட்ட பரமஹம்சர் சொன்னார், இன்றைக்கு கோயில் வாசலிலே ஒரு பிடி சர்க்கரையை போட்டுவிட்டு வாருங்கள், அப்புறம் எறும்புகள் உள்ளே வராது என்று. அதே போல கோயில் வாசலிலே சர்க்கரையை போட்டதும் எறும்புகள் எல்லாம் அந்த சர்க்கரையை மொய்த்து விட்டு அப்படியே திரும்பி போய்விட்டன. உள்ளே விதவிதமாக பிரசாதங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த எறும்புகள் வாசலில் இருக்கிற சர்க்கரையை மட்டும் மொய்த்துவிட்டு திரும்பி போய்விட்டனவே என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டு பரமஹம்சரிடம் கேட்டார். எறும்புகளும் மனிதர்களும் ஒன்றுதான். மனிதர்களின் வாழ்க்கையில் உயரிய லட்சியமெல்லாம் வைத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நடுவிலே கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு மயங்கி முன்னேறாமலேயே இருந்து விடுகிறார்கள். நம் வாழ்வின் லட்சியம் இறைவனை அடைவது அன்றி வேறு ஒன்றும் இல்லை என்று கூறினார் பரமஹம்சர். நன்றி, வணக்கம்.